நம்ம இப்போ பார்க்குற இந்த படம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரம். படத்தோட பேர் கரம். மலையாளி வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் படம் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பெரிய லெவலில் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அது சக்ஸஸ் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து நாம் வந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த படம் எந்த அளவுக்கு பட்ஜெட் போட்டு எடுத்தாங்கன்னு தெரில, எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து கலந்து ஆலோசிக்கலாம். இந்த படத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீங்களா இல்லையான்னு தெரில. ஸோ இந்த படம் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 3-4 கதாபாத்திரத்தை வந்து காப்பி அடித்து மாற்றுற மாதிரியே ஒரு ஃபீலிங் ஆகுது. ஸோ அந்த காப்பி அடித்தது என்னென்ன படத்துல இருந்து காப்பி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு நாம் ஒரு ப்ரைஸ் கொடுக்கலாம். ஓகே, படத்துக்குள்ளே போயிடலாமா? இந்த கரம் அப்படிங்கிற படம் வந்து ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஆர்மி ஃபைட்டு ஒன்று காமிக்கிறாங்க. நீங்கள் ஹாலிவுட்லேயும் பார்க்க முடியாது, ஹாலிவுட்லேயும் பார்க்க முடியாது, எலிவுட்டில் கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சரியான ஒரு ஃபைட்டு இது. ஆக்சுவலாக வந்து இந்த ஃபைட்டை அந்த வேறு கண்ட்ரியில், அந்த ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிலலாம் நடக்கிற ஃபைட்டு மாதிரியே இது தோணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து படத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மலையை காமிப்பாங்க. மலையில் வந்து மிலிட்ரி வண்டி போகும். மிலிட்ரி வண்டி போகும்போது பெரிய கன்னை வந்து பின்னாடி தூக்கி போட்டு அந்த வண்டியை வந்து டயரில் சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஓவர்டேக் பண்ணி அந்த வண்டியை கவர்த்து என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளே கிடக்கிற ஆளெல்லாம் கட கட கடன்னு சுட்டு என்கவுண்டர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சீனு. என்னடா இது ஒரு பெரிய மிலிட்ரி படத்துக்குள்ளே வந்துட்டோமா, இல்லை பப்ஜி கேமா, இல்லை பிஜிஎம்மா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண வச்சிட்டாங்க, திங்க் பண்ண வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஹீரோ வந்து இறங்கி உள்ளே கிடக்கிற ஒரு 2-3 பேரை படபடன்னு சுட்டுட்டு நான் தான்ப்பா ஹீரோ அப்படின்ட்டு காமிக்கார். காமிச்சோடனே எப்பா ஹீரோ வந்துட்டாருப்பா கை தட்டுவோம் அப்படின்னு பார்த்தா டக்குனு ஹீரோவை வந்து விட்டுட்டு ஒரு அம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்கு. டேரக்டர் புதுசாக இருக்குமா இல்லை எப்படின்னு தெரியல, கதைக்குள்ளே போயிடுவான். அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்கு, ஏம்மா நீ வந்து நல்லா படித்து பெரிய அதிகாரியாக வரணுமா உங்கள் அப்பா மாதிரி அப்படின்னு. இந்த முகம் வேறு மாதிரி இருக்குது. இந்த பொண்ணுக்கு வந்து அம்மா மாதிரி வந்து தெரியலை, ஏதோ ஆயா மாதிரி இருக்குது, ஆச்சி மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஒரு இதை காட்டுறாங்க. நான் ஒரு வேளை நினச்சேன், ஐயோ இதான் வந்து ஹீரோயினியா அப்படின்னு நினச்சேன். அதுக்குள்ளேயே நேராக அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. அடுத்த கட்டத்துக்கு போனோடனே இவர் இவ்வளோ ஃபைட் பண்ணியிருக்காரு, ஃபைட் பண்ணதை வந்து கவர்மெண்ட்டு தப்பாக நினச்சிட்டு இவர் பேட்சை பிடிங்கிட்டு நீங்கள் மிலிட்ரியில் இருந்து கிழிச்சது போதும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிட்டு. ஸோ இந்த கிளைமேக்ஸில் வர்ற இந்த அமரன் படத்தில் வர்ற மாதிரியே இவர் வெறப்பாக வந்து டக்கு டக்கு டக்குன்னு நடந்து வந்ததை பார்த்தோம்னா, ஓ இந்த அமரன் படத்துல இருந்து இந்த காட்சி அடித்து மாற்றிட்டாங்களோ அப்படின்னு டக்குன்னு நினைக்க வேண்டியதாக போச்சு. அதுக்குள்ளேயும் உடனே அடுத்த சீனே இது பண்ணிட்டாங்க. என்னென்னா ஹீரோவும் வந்து ஹீரோயினும் வந்து லவ் பண்ணிட்டுருக்காங்க. லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஒருத்தன் வந்து நீ ரொம்ப நாள் ஆச்சுல்லடே இந்த மிலிட்ரியில் இருந்துட்டு இந்த பிள்ளைக்கு ஒரு காலங்களையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து இந்த பெஸ்டியா ஜட்டியா ஏதோ ஒரு கல்ச்சர் வந்திருக்க, அந்த கல்ச்சரில் உள்ள மாதிரி ஒருத்தன் வந்து இவன் மேலே கையை போடுறான். கையை போட்ட உடனே அவளும் அவ கையை எடுத்து விட்டு டக்குன்னு என்ன பண்ணுறான்னா ஹீரோ பக்கத்தில் வந்து சாயிரா, இனிமேல் தான் நீ என் கூட தானே இருப்ப அப்படின்ட்டு. அந்த இடத்துல பார்க்காங்க ரெண்டு பேரும் ஒரே பாட்டில் டக்குன்னு ஸ்டாண்டிங் பை மேட்ரை முடிச்சுட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிட்டாங்க. அதை பார்த்துட்டு நேராக அவங்க அப்பா, பொண்ணோட அப்பா, இல்லை எனக்கு தெரியாமல் நீ வீட்டுக்குள்ளே வந்துடுவேன்னு நான் சிசிடிவி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்காரு. இவனுக்கு யாருக்கு ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணி கேட்காரு. அப்போ நேராக இவன் சொல்கிறான், ஐயோ சிசிடிவி வச்சுட்டாங்களா, இனிமேல் வீட்டுக்குள்ளே போக முடியாது. அவர் வீட்டுக்குள்ளே போய் மேட்ரை முடிச்சுட்டு வெளில வந்து நிற்காரு. சரி அதை விட்டு தள்ளுங்க, இந்த சீனை தான் வச்சுட்டாங்க. நேராக பட்டுன்னு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அப்பா வந்து திட்டுறாரு, ஹீரோவோட அப்பா வந்து திட்டுறாரு, இல்லை விளக்கண்ண நீ அங்கே போயிட்டு மிலிட்ரி இதில் சோழியெல்லாம் வந்து வேண்டான்னு சொல்லி சோழியை முடிச்சு அனுப்பி விட்டாங்களே உன்னை வேண்டான்ட்டு, இனிமேல் என்ன பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி டென்ஷனில் சண்டையை போட்டு என்ன பண்ணிட்டாரு, அனுப்பி விட்டாரு. அனுப்பிவிட்ட உடனே இவரும் வந்து ஹீரோவும் சாப்பிடாம போங்க மயிரை, உங்கள் வேலையும் வேண்டாம் ஒரு மயிரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன், இனி இந்த வீடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு வெளில போயிடுறாரு. வெளில போயிட்டு லவ்வரோடு சேர்ந்து மலையேற போகும்போது நான் உன்னை கைவிட மாட்டேன் கண்ணே மணியே அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக்கை பேசி என்ன பண்ணுறாருன்னா மலை ஏறுறாங்க. டக்குனு நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய ஹாலிவுட்டாக இருந்தாலும் ஹோலிவுட்டாக இருந்தாலும் எலிவுட்டாக இருந்தாலும் எலிஃபெண்ட் வுட்டாக இருந்தாலும் என்ன பண்ணணும்னா மலை ஏறும்போது ஒரு ஷாக் வைக்கணும்னு கயிறு ஸ்லிப் ஆகும். அதேமாதிரி ஸ்லிப்பாகி ஹீரோயினிக்கு பாறையில் போய் மண்டை மோதிருச்சு. இது ஏதாவது குணவில் இருந்து அடித்து மாற்றிருப்பாங்களா, எதில் பெரிய பெரிய ஹாலிவுட்டில் இருந்து அடித்து மாற்றினாங்களான்னு தெரில. டக்குன்னு உடனே ஒரு லண்டன் மாதிரி ஒரு நகரத்தை காமிச்சிடுறாங்க. ஹீரோவுக்கு இன்னொரு ஃபேமிலி ஆயிடுது. இந்த லவ்வர் வந்து தலையில் அடிபட்டதுக்கப்புறம் எங்கே போனால் என்ன இலவுன்னே தெரில. இடையில இடையில ஒரு சின்ன சின்ன ட்விஸ்ட்டுங்கிற பேரில் என்னத்தையாவது பண்ணியிருக்காங்க. நேராக போயிட்டு லண்டனு, சுவிட்சர்லாந்து அந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங்கை காமிச்சிட்டு அங்கே ஒரு கார் சேசிங் நடக்குது. எதுக்குடா கார் சேசிங் பண்ணுறது அப்படின்னா இவர் வந்து வீட்டில் இருந்து வெளில கிளம்பி போகிறாரு. ஃபேமிலியாக வந்து அந்த ஃபாரினுக்கு போகிறாரு. ஃபாரினில் வந்து பொண்டாட்டிட்டு சொல்கிறாரு, நான் வந்து கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு வெளில வராரு. வந்தவர் நேராக பஃபுக்கு போயிட்டார். ஏன்டா கடைக்கு வர்றேன்னு சொல்லிட்டு எதுக்குடா பஃபுக்கு போனார்? பஃபுக்கு போயிட்டார். பஃபுக்கு போயிட்டு ஆள் சரக்கு அடிக்கும்போது பிகரை அங்கே ஒருத்தன் காட்டுறான். ஐயா இது ஒரு ரூபா ரேட்டு, இது 2 ரூபா ரேட்டு, இது 10 ரூபா ரேட்டுங்கிற மாதிரி அங்கே உள்ள டாலர் கணக்கில் ரேட்டு கணக்கில் சொல்கிறாங்க. அந்த அங்கே நேராக இவரும் பார்த்துட்டு சரி எனக்கு இவளை சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணுறாரு. டக்குன்னு அந்த சைடு பார்த்தா இவரோட எக்ஸ் லவ்வர் இருக்கா. ஐயையோ இவளா சண்டால சிறுக்கி இப்படி ப்ராஸ்டிடியூட் பண்ணுற இடத்துல வந்து நிற்காளா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இவளை தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
கேட்டோன்னே அவன் இவளுக்கு பயங்கர டிமாண்டு, இவளை தர முடியாது அப்படி இப்படின்றாங்க. அதாவது என்ன நடந்திருக்குன்னா, இதை ஒரு துஸ்தாக வச்சு கடைசியில் சொல்கிறாங்கப்பா என்ன இளவையோ. நேராக இந்த பிள்ளை வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது நினைவு வந்துருச்சு. நினைவு வந்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது எக்ஸ் லவருக்கு கால் பண்ணுறான். கால் பண்ணும்போது ஒரு கடத்தல் கும்பலை வந்து இவளை தூக்கிட்டு வந்து வெளிநாட்டில் விபச்சார விடுதிக்கு விற்றுட்டாங்க. இந்த கதையை போட்டு சவ்வா இழுத்து இந்த கேமராமேனுக்கு ஒரு 4-5 ஹாலிவுட்டு மாதிரி கேமராவுக்குள்ள மாற்ற அந்த லென்ஸு ஃபில்டர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவர் இதான் ஜாக்குன்னு பச்சையில் ஒன்று, மஞ்சள் கலரில் ஒன்று, ரெட்டில் ஒன்று, எல்லாத்தையும் போட்டு ஒவ்வொரு சீனுக்கும் ஐயோ ஹாலிவுட்டுக்குள்ளே கொண்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வர்ற மாதிரி எல்லாத்தையும் லென்ஸை மாட்டி மாட்டி எடுத்தாரே தவிர கதையை உருப்படியாக எடுக்காமல் விட்டார். அந்த டேரக்டரும் சரி இதுவும் சரி, அந்த லென்ஸுக்கும் அந்த கேமராமேனுக்கும் வாங்கி கொடுத்த சாப்பாட்டுக்கும் படத்தை நல்லா எடுத்திருந்தேன்னா சூப்பராக வந்திருந்திருக்கும் போல். அப்போ இவரு நேரம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கேமராவை பிடிச்சிக்கிட்டு இப்படி இப்படி இப்படின்னு பின்னாடி ஓடுறாரு. அங்கே பார்த்தா இவளை போல் ஒரு 4-5 பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சுட்டு இன்னும் விபச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு கேங்காக இருக்காங்க. இந்த கேங்கிட்ட இருந்து இந்த பிள்ளைகளை வந்து எப்படி காப்பாற்றிட்டு போகிறாருங்கிறதான் கதை. இதுக்குள்ளே ஒரு 1008 ஃபங்க்ஷன் இது பைட்டையும் வச்சு சோழியும் முடித்து கதையை நாசக்காடாக்கி கடைசியில் இந்த பெரிய பெரிய படத்தில் வர்ற மாதிரி ஹீரோவை வந்து ஒரு கார் ஜாக்கிங்லாம் பண்ணி ஒரு அதுக்கப்புறம் இவனை வந்து என்கவுண்டரில் போட்டு யார் வில்லனை என்கவுண்டரில் போட்டு என்கவுண்டர் போட்டு அவன் சாவ கிடக்கும்போது என்ன ஒருத்தன் ஓடி வந்து அவனை துப்பாக்கியால் சுட்டு அதுக்கு ஒரு சென்டிமெண்ட்டை வச்சு படத்தை சின்ன பின்னமாக ஆக்கி தொலைச்சிட்டாங்க. ஏதோ ஒரு 4-5 ஃபில்டரை வச்சு ஹாலிவுட் மாதிரி பின்னாடி கொஞ்சம் கலர் கிரேடிங் ஏற்றுற மாதிரி காமிச்சிட்டாங்க. ஆக படம்னு பார்த்தீங்கன்னா உப்புமா உள்ள பழைய சோறை அள்ளி போட்டு கொஞ்சோண்டு பிரியாணியும் போட்டு குழச்சி அடித்து ஒரு மண் தரையில் போட்டு விட்டு எல்லோரும் அள்ளி சாப்பிடுங்கன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி ஆக்கி விட்டாங்க. இந்த படத்துக்கு எத்தனை மார்க்கை கொடுக்க, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2 இது கொடுக்கலாம் 10க்கு, அவ்வளோதான். வேறு என்ன இது தேடுறதுக்கு ஒன்றும் இல்லை.